Thaiveedu, July 2024. மொழியும் மொழியும். எழுதியவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. சொற்கள் வனையும் உலகம். மிக ஆழமான உணர்வுடன் கூடிய கருத்தில் இந்த தலைப்பு அமைந்துள்ளது. ஒரு கணம் சொற்கள் இல்லாத உலகத்தை எண்ணி பார்த்தோமானால் அது நினைத்து கூட பார்க்க முடியாத உலகமாக இருக்கின்றது. நூலாசிரியர் நடராசா சுசீந்திரன் அவர்கள் தனது சொற்கள் மூலம் வனைந்தது என்ன என்று எனது இந்த ஆய்வில் நோக்குவோம். இந்தியாவிலுள்ள சுவடு வெளியீட்டகம் மூலம் இந்நூல் டிசம்பர் 2023 முதற் பதிப்பாக வெளிவந்துள்ளது. இதன் அணிந்துரையில் உயிர்நிழல் லட்சுமி அவர்கள் சுசீந்திரன் அவர்களை நன்கு அறிந்த தோழி என்ற வகையில் அவர் இன்னும் நிறையவே எழுதியிருக்க வேண்டும் என்ற ஆதங்கம் எனக்குள் எப்போதும் இருக்கிறது என்று நூலாசிரியரின் இலக்கிய புலமையை எமக்கு தொடக்கத்திலேயே புலப்படுத்தி விடுகின்றார். நூலாசிரியர் தனது முன்னுரையில் 40 வருடங்களுக்கு முன் எழுதியவை தொடக்கம் மிக அண்மையில் முகநூல் வழி எழுதியவை வரை இப்புத்தகத்தில் காணப்படுகின்றன என்கின்றார். ஆக இவரின் 40 வருட புகலிட வாழ்வின் அனுபவங்கள், இலக்கிய தேடல்கள் என பலவிதமான படைப்புகளை இவர் வனைந்த சொற்களின் மூலம் இந்த நூலில் காண்கின்றோம். என் பற்றி கட்டியெழுப்பிய கற்பனைகளை என் சின்ன வயதிலிருந்து ஊட்டியும் உணர்த்தியும் வந்த போதும் அவற்றை நான் ஒவ்வொன்றாக சுக்கு நூறாக்கிய போது ஒரு தந்தையாய் எத்துணை கவலைகளை சுமந்திருப்பார் என்று இன்று எண்ணியபடி என் பலத்தின் பாதியாயிருந்த என் அப்பா திரு சின்னத்தம்பி நடராசா அவர்களுக்கு இந்த நூல் சமர்ப்பணம் என்று தன் தந்தைக்கு காணிக்கையாக்கியிருக்கின்றார். சுமார் 23 கட்டுரைகள். அவை ஜெர்மன் மொழி இலக்கியங்கள், ஆங்கில மொழி படைப்புகள், அம்மொழிகளிலிருந்து தான் மொழிபெயர்த்தவை, வேறு இலக்கியவாதிகளால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட இலக்கியங்கள், தமிழ் படைப்புகள் போன்றவற்றை எமக்கு ஆரோக்கியமாக அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். அத்தோடு இவரின் ஒரு மிக நீண்ட சுமார் 30 பக்கங்கள் கொண்ட ஆய்வுக் கட்டுரையும் இதில் அமைந்துள்ளது. இவர் பெரும்பாலும் தான் வாசித்த வேற்றுமொழி இலக்கியங்களையோ அல்லது தமிழ் இலக்கியங்களையோ ஒப்பீட்டு முறையில் திறனாய்வு செய்து அறிமுகம் செய்கின்றார். ஒரு இலக்கியத்தை பற்றி கூறும்போது அதற்கு இன்னொரு மொழி இலக்கியத்தை ஒப்பிடுவது இவரது இயல்பாக இருக்கின்றது. நேரடியாக மூல நூல்களை வாசிப்பதை விட இவரின் இந்த பன்னாட்டு இலக்கியங்களின் அறிமுக கட்டுரைகள் கூடிய பயனை தருகின்றன. நம்மை மூல நூல்களை தேடி தேடி வாசிக்க தூண்டுகின்றன.
இந்த புத்தகம் மூலம் பிறமொழி இலக்கியங்களை நாம் அனுபவித்து உணர துணை செய்திருக்கின்றார். என் மனதை தொட்ட ஒரு சில கட்டுரைகளையே எனது இந்த ஆய்வுரைக்கு எடுத்துக்கொண்டேன். செல்லத்தம்பி ஸ்ரீகந்தராசாவின் ஆங்கிலம் பிறந்த கதையும் வளர்ந்த கதையும் என்ற நூலை ஒரு கட்டுரையில் அறிமுகம் செய்கின்றார். ஆங்கிலத்தின் இனமான பண்பிலால் ஈர்க்கப்பட்டேன், அதனால் இதனை எழுதுகிறேன் என்று ஆங்கிலம் பிறந்த கதையும் வளர்ந்த கதையும் நூலின் ஆசிரியர் ஸ்ரீகந்தராசா அவர்கள் கூறியதை குறிப்பிடுகின்றார். ஆங்கிலம் கடன் பெற்று வளர்ந்துள்ளது என்று ஒரு இடத்தில் நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்த இரு வாக்கியங்களும் எங்கேயாவது இந்த புத்தகத்தை தேடி வாசிக்க வேண்டும் என்ற ஆவலை உடனே கொண்டு வந்தன. அந்த அளவுக்கு இவரது நூல் அறிமுகம் அமைந்துள்ளது. தனித்த மனிதரின் எளிய சாட்சிகளாய். அடுத்ததாக அவலங்களின் காட்சியறை குந்தவையின் சிறுகதைகள் என்ற பதிவில் இவர் எடுத்துக்கொண்ட குந்தவையின் சிறுகதைகள் பல என்னை பாதித்தன. குறிப்பாக இடப்பெயர்வு என்ற கதை. குந்தவையின் அக்கதையினையும் பான் என்ற வேறு மொழி கதையினையும் ஒப்பிடுகின்றார். இரண்டுமே பசி உணர்வு பற்றியவை. மேலும் நமது இனத்துக்கு எதிராக நடக்கும் அடக்குமுறையினை ஒரு சம்பவத்தின் மூலம் இங்கு கூறிச் செல்கிறார். கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி இவரும் இவரது மாமாவும் செல்கின்றனர். இவர்களது அதே ரயில் பெட்டியில் இருந்த ஒரு தமிழரை சிங்கள பயணி ஒருவன் பரதெமுழு என கூறி கன்னத்தில் அறைகின்றான். பயணிகள் எல்லோரும் எதுவுமே நடக்காதது போல அந்த பெட்டியில் அமர்ந்திருக்கின்றார்கள். நீயும் பேசாமல் இரு, அப்போதுதான் ஊர் போய் சேரலாம் என்கிறார் இவரது மாமா. இப்படியான சம்பவங்களை எமது சிறு பராயங்களில் கேட்டதுண்டு. சிங்கள பயணிகளுக்கு பயந்து எழுந்து இடம் கொடுத்தவர்கள் எத்தனையோ பேர் எம்மிலுண்டு. இச்சம்பவம் உலகில் நடந்த ஒரு பெரும் போராட்டத்தை ஞாபகப்படுத்துகின்றது. அமெரிக்காவில் ரோசா பார்க்ஸ் 1913-2005 என்னும் கருப்பின பெண்மணி 1955 பஸ் ஒன்றில் பயணம் செய்கின்றார். இனப்பாகுபாட்டின் உச்சக்கட்ட காலம் அது. காத்திருக்கும் அறைகள் மற்றும் பேருந்துகளிலெல்லாம் கருப்பினத்தவர்களுக்கு என்று தனியாக இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. ரோசா பார்க்ஸ் பேருந்தில் கருப்பினத்தவருக்கு என்று ஒதுக்கியிருக்கும் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். வெள்ளை இனத்தவரின் இடங்களெல்லாம் நிறைந்துவிட்டன. இருக்கையில் இருக்கும் கருப்பினத்தவர்கள் எழும்பி வெள்ளையர்களுக்கு இடம் கொடுக்குமாறு நடத்துனர் கோருகின்றார்.
மற்றைய கருப்பினத்தவர் எல்லோரும் எழுந்து இடம் கொடுக்க ரோசா பார்க்ஸ் மட்டும் எழும்ப மறுக்கின்றார். அதனால் கைதாகின்றார். இதை அடுத்து போராட்டம் பல நாட்கள் நடக்கின்றது. பின்னர் ஒரு வருடத்துக்கு மேலாக எந்த கருப்பினத்து மக்களும் பஸ்களில் பயணம் செய்யவில்லை. கடைசியாக இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருகின்றது. நூலாசிரியர் சுசீந்திரன் அவர்கள் போகிற போக்கில் ஒரு சிறு குறிப்பாக மட்டுமே தனது இந்த அனுபவத்தை ஒரு சாட்சியாக கூறியிருக்கின்றார். ஆனால் இதை ஒரு தனிப்பதிவாக அவர் தனது நடையில் விரிவாக எழுத வேண்டும் என்பது எனது ஆதங்கமாக இருக்கின்றது. தனித்த மனிதர்களின் எளிய சாட்சிகளை எங்காவது ஒரு இலக்கிய பதிவுகளில் சொன்னால் மட்டும் உண்டு என மிகச் சுருக்கமாக ஏதாவது ஒரு பதிவில் கூறினால் எப்படி எம் பின்னைய சந்ததிக்கு இனிவரும் நாட்களில் ஆவணங்கள் கிடைக்கப்பெறும் என்பது என் கேள்வி. இந்நூலில் அதிக பக்கங்களை எடுத்துக்கொண்ட ஆய்வுக் கட்டுரையினை நாங்கள் நடந்த நகரத் தெருக்களில் காக்கியுடையில் துவக்குகள் தெரிந்தன என கவிஞர் எம்.ஏ. நுஹ்மான் அவர்களது கவி வரிகளோடு ஆரம்பித்து 80களில் ஜெர்மனியில் வாழ்ந்த அகதிகளின் வாழ்வை, அவல நிலையை படம் பிடித்து காட்டுகின்றார். அகதி முகாம்களில் மக்களின் மனநிலை, அங்கு இருக்கும் போது நடந்த இலக்கிய முயற்சிகள், இலக்கிய சந்திப்புகள், செயற்பாடுகள் விரிவாக்கம் பெற்றதையும் அறியத் தருகின்றார். அக்கால புகலிட எழுத்தாளர்களை எமக்கு அறிமுகம் செய்கின்றார். குறிப்பாக ஜெர்மனியில் வாழும் பார்த்திபன் அவர்களின் படைப்புகளை தேடி வாசிக்க தூண்டுகின்றார். பிரான்சில் ஜெர்மன் போல அகதி முகாம்கள் இல்லாதபடியால் ஒரே அறையில் பல பேர் தங்குவர். பகலில் தூங்குபவர் இரவு தூங்குபவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். இந்த அனுபவத்தை பலமுறை பிரான்சில் வாழ்ந்த எனது தந்தையும் எனக்கு சொன்னதுண்டு. 80களில் எம்மவர்கள் அகதிகளாக வாழ்ந்த வாழ்வை இப்போது அறிந்து ஆய்ந்து எழுத வேண்டும் என்பதை கூட இந்த கட்டுரை எம்மை உந்த வைக்கின்றது. இதுவரை சுமார் 40 இலக்கிய சந்திப்புகள் நடந்ததாகவும் 1989 நடந்த 6வது இலக்கிய சந்திப்பு முதன் முதலில் ஒரு இலக்கிய மாநாடாகவே இருந்தது என்றும் மிக நேர்த்தியாக அதனை நூலாசிரியர் சுசீந்திரன் அவர்கள் ஒழுங்கமைத்திருந்தார் எனவும் பேராசிரியர் நித்யானந்தன் அவர்கள் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்றார். ஒப்பிட்டு இருத்தலால் இலக்கிய சந்திப்புகளின் போது சங்க காலத்தில் மக்கள் வேறு இடங்களில் சென்று வாழ்ந்த காலங்களில் படைத்த இலக்கியங்களை தேடியிருக்கின்றனர். சமகாலத்தோடு ஒப்பிட்டும் இருக்கின்றனர். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர் கொளார். இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே.
அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எமது தந்தை இருந்தார். நாம் பிறந்த மண்ணான பறம்பு மலை எம்மிடம் இருந்தது. அதேபோல இன்றும் அங்கே நிறைமதி உலா வருகின்றது. ஆனால் இன்று நமது தந்தையும் எம்முடன் இல்லை, எமது மண்ணும் எம்முடன் இல்லை என பாரிமன்னனின் மகள்கள் பாடுவதாக இப்புறநானூற்று பாடல் அமைந்துள்ளது. புகலிட வாழ்வில் இருக்கும் நம் எல்லோருக்கும் இந்த சங்க இலக்கிய அடிகள் பொருந்தும் என்பது உண்மை. முல்லையும் திருவாதிரையும் வில்வமும் நெல்லியும் தெய்வ மரங்களும் தெய்வீக மனிதரும் எங்கோ இருக்க, காட் ஆரஞ்சு மனிதனாய் எனது இயக்கம். காட் ஆரஞ்சுகளோடு மனிதர்கள் சந்திக்கின்றனர். காட் ஆரஞ்சுகளோடு மனிதர்கள் சிரிக்கின்றனர். காட் ஆரஞ்சுகளோடு மனிதர்கள் தூங்குகிறார்கள். பூங்காவன திருவிழாவும் கோயிற் கடவுளரும் என்றோ தொலைத்தேன் என பிரான்ஸ் நாட்டில் வாழும் கவிஞர் சுகன் நுகத்தடி நாட்கள் பாடுவதாக இதில் குறிப்பிடுகின்றார். எனக்கு இந்த வரிகள் முக்கூடற்பள்ளு இலக்கியத்தில் வரும் சொர்க்கம் போன்ற இயற்கை வளத்தை ஞாபகப்படுத்துகிறது. மீதி உயர்ந்திடுந் தெங்கிள நீரை மிடைந்த பூகம் சுமந்து தன் காயை சூதமொன்றி சுமக்கக் கொடுக்கும் சூதம் தன் கனி தூக்கும் பலாவில் ஓதும் அந்த பலாக்கனி வாழை உழுக்கவே சுமந்து ஒன்குலை சாய்க்கும் மாதுளங்கொம்பு வாழை தாங்கும் வளமை ஆசூர் வடகரை நாடே. உயரமாக வளர்ந்திருக்கும் தென்னை மரங்களின் இளநீர் காய்களை அருகில் வளர்ந்திருக்கும் பாக்குமரக் குலைகள் தாங்கிக் கொள்ளும். பாக்குமரக் குலைகளை அவற்றின் அருகில் வளர்ந்திருக்கும் மாமரக் கிளைகள் தாங்கிக் கொள்ளும். மாங்கனிகளை அவற்றின் அருகில் வளர்ந்திருக்கும் பலாமரம் தாங்கிக் கொள்ளும். பலாக்கனிகள் அருகில் வளர்ந்திருக்கும் வாழையை சார்ந்திருக்கும். வாழைக்குலைகளை அருகில் இருக்கும் மாதுளை மரத்தின் கிளைகள் தாங்கிக் கொள்ளுமாம் என்பது மேலது உரை. அந்த சொர்க்கம் போல் உள்ளது இக்கவிஞர் கூறும் ஊரின் இயற்கை வளம். அப்படியான ஒரு சொர்க்கத்தை விட்டு வந்து காட் ஆரஞ்சை, காட் ஆரஞ்ச், பிரான்சின் மாதாந்த அல்லது வாராந்த பயணச்சீட்டு காட் ஆரஞ்சு எனப்படும், வைத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றோம் என வேதனையான இந்த வரிகள் புகலிட கவிஞனிடம் வருவதை அதே உணர்வோடு எமக்கு அறிமுகம் செய்கின்றார் கட்டுரையாளர். மரண முகாமிற்கு நேரம் தவறாது ரயில் அனுப்பிய அடல்ஃப் ஐஸ்மான் என்ற கட்டுரை மனித குலத்தை உலுக்குவது. இதை வாசித்தவுடன் என் நினைவுக்கு வந்தது குமுதினி படகு படுகொலை.
1985 மே மாதத்தில் மக்கள் நெடுந்தீவிலிருந்து நைனாதீவுக்கு செல்கின்றனர். இடையில் கடற்படையினர் கடலில் இடைமறித்து ஏறுகின்றனர். படகின் கீழ்ப்பகுதிக்கு ஒவ்வொருவராக அழைக்கின்றனர். அவர்களை அழைத்து உள்ளே வெட்டி கொலை செய்கின்றனர். வெளியில் இருப்பவர்களுக்கு உள்ளே நடப்பது ஒன்றும் தெரியாது. ஒவ்வொருவரும் உள்ளே கொண்டு போகப்படுகின்றனர், கொலை செய்யப்படுகின்றனர். இதே போலத்தான் ஹிட்லரின் பணியாள் அடோல்ஃப் ஐஸ்மான் ரயில் அதிகாரியாக இருக்கின்றார். அக்காலத்தில் யூதர்களுக்கென உருவாக்கிய மரண முகாம்களுக்கு நேரம் தவறாது யூத மக்களை ரயில் வண்டியில் அனுப்பி வைக்கின்றான். அந்த மக்களுக்கு எங்கே போகின்றோம் என்று தெரியாது. அந்த மக்களும் ரயிலில் சென்று மரண முகாமில் கொலை செய்யப்படுகின்றார்கள். மனித குலத்தையே உலுக்கி உருக்கும் வரலாறுகளாக இந்த இரண்டும் இருக்கின்றன. ஒரு திறனாய்வாளர் என்பவன் நடுநிலையிலிருந்து ஒரு நூலை பார்க்க வேண்டும். வெறுமனே இந்த படைப்பு சிறந்தது என்று சொல்லிவிட்டு போவது திறனாய்வுக்குரிய பண்பல்ல. பேராசிரியர் கைலாசபதி அவர்களின் பாரதி ஆய்வுகள் கட்டுரை தொகுப்பை எமக்கு அழகாக அறிமுகம் செய்யும் சுசீந்திரன் அவர்கள் அவற்றை தேடி வாசிக்க தூண்டுகின்றார். ஒரு இடத்தில் நெட்டை மரங்களென நின்று புலம்பினார், நெட்டை மரங்களாக நிற்பார் பயனின்றி என பேராசிரியர் கைலாசபதி அவர்கள் ஒரு இடத்தில் கூறியதை குறிப்பிடுகின்றார். தோற்றத்தினை நையாண்டி செய்யும் இந்த போக்கினை இன்றைய நிலையில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதையும் இங்கே கூறி வைப்பது ஆரோக்கியமானதென்று நம்புகிறேன் என சுசீந்திரன் அவர்கள் இடித்துரைக்கின்றார். கவிஞர் இரா ரஜீன்குமார் அவர்களின் 20ஆம் நூற்றாண்டின் ஈழத்து புறநானூறு என்ற கவிதை நூலை அறிமுகம் செய்யும் இவர், ரஜின்குமார் அவர்களின் கவிதைகளில் சொற்சிக்கனம் இன்னும் ஏற்படுவதாக இல்லை என்றும் கவிதை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்றும் காட்டுகின்றார். இவர் ஜெர்மன் மொழியை அதன் இலக்கியங்களின் மீது ஏற்பட்ட காதலால் கற்றிருக்கின்றார் என்பது இவரின் பல இலக்கிய படைப்புகளின் வழி தெரிகின்றது. மூல மொழியும் இலக்கு மொழியும் அவற்றின் வெவ்வேறு கலாசாரங்களில் வெளிப்படும். இவர் இந்த இரண்டு கலாசாரங்களும் தெரிந்த சிறந்த மொழிபெயர்ப்பாளர் என்பது இவரது படைப்புகளில் தெரிகிறது. இவரின் மொழி நடை என்பது பொருட்செறிவும் பொருள் ஆழமும் நிறைந்தவை. ஆனால் வாசிக்கும் போது என்னை போன்ற சாமானியருக்கு சில சொற்பிரயோகங்கள் விளங்காது போக கூகுளை தேட வேண்டிய நிலையும் வந்தது. ஒரு நூலை சாதாரண மக்கள் சுவைப்பதற்கும் இலக்கிய வல்லுநர்கள் சுவைப்பதற்கும் வேறுபாடுகள் உண்டு. இருந்தாலும் கூட எல்லோருக்கும் சுவைக்கும் வண்ணம் எமது படைப்புகள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்பது எனது கருத்து.
பாரதியார் கூறியது போல, சென்றிடுவீர் எட்டு திக்கும் செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்பதில் தமிழ் அன்னைக்கு எட்டு திக்குமுள்ள இலக்கியங்களை மொழிபெயர்த்து தமிழில் கொண்டு வா என்ற கருத்தில் பாரதியார் கூறுகின்றார். அந்த வகையில் இவர் தமிழ் அன்னைக்கு கொண்டு வந்த செல்வங்களாக இந்த நூலில் Tamil, German, French, Austria, America, China, Japan, ரஷ்ய மொழி இலக்கியங்களை காண்கின்றேன். கிட்டத்தட்ட 100 எழுத்தாளர்களை, இலக்கியவாதிகளை எமக்கு அறிமுகம் செய்கின்றார். இந்த நூலின் தாக்கத்தால் அவர்களை கூகுளில் தேட வேண்டிய நிலையும் வந்தது. மொத்தத்தில் இந்த நூல் இலக்கிய படைப்புகள் பற்றிய ஓர் இலக்கியம் என நாம் கொள்ளலாம். இந்த நூலை வாசியுங்கள். இதன் தாக்கத்தால் தேடுங்கள். தேட தேடிக்கொண்டே போகலாம். அந்த ஆர்வத்தை கடைசி வரையும் இந்த நூல் தரும் என்று நிச்சயம் நம்புகின்றேன். நன்றி.